உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போகிற video
Call to action. Call to action எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு எக்ஸாம்பிள் ஒரு வீடியோ காமிக்கிறேன். இந்த வீடியோ ரன் ஆகிட்டு இருக்கு. ரன் ஆகிட்டு இருக்க பேட்டையில் வந்து இந்த ரெண்டு கால் டு ஆக்ஷன் வச்சுருக்கேன். சப்போஸ் இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அதில் இந்த மாதிரி ஒரு ஒரு கால் டு ஆக்ஷன் இருக்குது அப்படின்னா அது இதுவாக கூட இருக்கலாம். அவங்களோட வெப்சைட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும், இல்லை அதர் வீடியோவை பார்க்குற மாதிரி கூட இருக்கலாம். இதுதான் கால் டு ஆக்ஷன். இதில் நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா யூடியூப்பில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் கூகுள் ப்ளஸ் பேஜுக்கு நீங்கள் போகணுன்னாலும் அதை கிளிக் பண்ணோன்னா கூகுள் ப்ளஸ் பேஜுக்கு போகும். இப்போ பாருங்கள், இதோட இரண்டாம் இதோட இரண்டாம் பாகத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வச்சுருக்கோம். இதை கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிட்டு அதோட இரண்டாம் பாகம் தெரியும். எகெயின் கீழே ஒன்று வச்சுருக்கேன், ரீட் this articles now அப்படின்ட்டு. நான் வந்து கூகுள் ப்ளஸ் பேஜில் நான் ஒரு ஆர்டிக்கல் வந்து ரைட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கணுன்றீங்கன்னா இது இந்த வீடியோ பற்றி ரைட் பண்ணியிருக்கேன்னு நினச்சிக்கோங்க. இதை கிளிக் பண்ணோன்னா அந்த கூகுள் ப்ளஸ் பேஜுக்கு போயிடும். இதுதான் கால் டு ஆக்ஷன். இந்த கால் டு ஆக்ஷனை நம்ம எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம்.
இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு.
யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ண உடனே my channel video manager, நீங்கள் எந்த வீடியோக்கு கால் டு ஆக்ஷன் கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வீடியோவை சூஸ் பண்ணுங்கள், எடிட் பண்ணுங்கள். இங்கே fourth one end screen and annotation, அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே எண்டு ஸ்க்ரீன் தனியாக இருக்கும், அனோட்டேஷன்ஸ் தனியாக இருக்கும். அனோட்டேஷன்ஸ் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ ரன் ஆகும். எந்த இடத்துல அந்த கால் டு ஆக்ஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை பாஸ் பண்ணுங்கள். ஆட் அனோட்டேஷன் அதை கிளிக் பண்ணுங்கள். என் நோட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி இதன் தொடர்ச்சி வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சுருக்கேன். கீழே லிங்க்குன்னு இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல அந்த லிங்க்குக்கான அந்த வீடியோக்கான லிங்க்கை நீங்கள் வந்து கொடுக்கணும். லிங்க்கை கொடுத்துட்டேன். இது எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பெருசு பண்ணிக்கலாம். எந்த இடத்துல வேணுன்றதை ட்ராக் பண்ணி வச்சுக்கலாம்.
Open link a new window. இந்த கீழே இதோட எவ்வளோ டைமிங் உங்களுக்கு வேணும் அப்படின்றத நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். எனக்கு ஒன் மினிட் வேணும், டூ மினிட் வேணும், த்ரீ மினிட் வேணும் அப்படின்னா உங்களோட வீடியோவை பொறுத்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் டைமிங் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அப்ளை சேஞ்சஸ். இந்த வீடியோவை நம்ம டெஸ்ட் பண்ணலாம். வந்துருச்சு பார்த்தீங்களா? இதன் தொடர்ச்சி வீடியோ. இதை நம்ம இப்போ கிளிக் பண்ணோன்னா நெக்ஸ்ட்டு நம்ம வந்து என்ன வீடியோ கொடுத்துருந்தோமோ அந்த வீடியோ வந்து வந்துடும். இந்த கால் டு ஆக்ஷன் உங்களுக்கு வேணாம் அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த வீடியோவை எடிட் பண்ணுங்கள், அனோட்டேஷன் போங்க, இதன் தொடர்ச்சி வீடியோ இருக்குது பார்த்தீங்களா? இங்கே போயிட்டு இங்கே இருக்கும் அது, அங்கே வந்து டெலிட் கொடுத்துருங்க. டெலிட் கொடுத்துட்டு சேவ் பண்ணிடுங்க. Apply changes.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான Online Tamil. நன்றி.